வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட உள்ளத்துல நீதானே உத்தமி உன் பேர்தானே ஒரு நந்தவன பூதானே. பூங்காற்று புதிதானது புது வாழ்வு சதிராடுது இரண்டு உயிரை இணைத்து விளையாடும் உயிரை இணைத்து விளையாடும் பூங்காற்று புதிதானது.
ஆஹா.
நெத்தி சுட்டி ஆடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே ஆசை பேச்சுல பாதி மூச்சுல இங்கே சிந்து பைரவி லேசா தேகம் சூடேற முத்துமணி மாலை பொன்ன தொட்டு தொட்டு தாலாட்டு.
பின்னேர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல நமக்காகவே சிந்து பைரவி ராகத்தின் அழகான ஸ்கெட்ச், அதில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்வரங்கள், ஆரோகணம் என்ன, அவரோகணம் என்ன, அந்த சிந்து பைரவி ராகத்தில் இடம்பெற்ற அற்புதமான கர்நாடக இசை பாடல்கள் என்ன, இது குறித்த அற்புதமான எக்ஸ்பிளனேஷனை நமக்காகவே the legendary singer doctor Narayanan sir கொடுத்தாரு இல்லையா? இந்த நிகழ்ச்சியில நமக்காக சிந்து பைரவி ராகத்தில் இடம்பெற்ற அழகான திரை இசை பாடல்களின் தொகுப்பை சார் நமக்காகவே கொடுக்க போறாரு. வாங்க சார் சந்திப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எனக்கு இது ஒரு அருமையான டாபிக் இன்னைக்கு. ஏன்னா போன முறை நம்ம கர்நாடக சங்கீதத்திலே நிறைய பாடல்களை பார்த்துட்டோம். திரை இசையிலையும் அதுக்கு எந்த விதத்துலையும் சளைச்சது இல்லைன்னு அவ்வளோ பாடல்கள் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்க போகிறோம் ஒன்றா.
We are waiting doctor.
ஆமாம், ஷூர் ஷூர், ஆரம்பிக்கிறேன்.
முதல் பாடல். எஸ்.
உங்களுக்கு தெரியும், எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா. எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா. கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா. காற்றோடு காற்றாக கலந்தாளம்மா. என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது நான் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா.
ஆஹா,
என்ன பாட்டு சிவாஜி சாரோட ஆக்டிங், சரோஜாமா தேவி அம்மா ஆக்டிங், MSV sir music, TMS ஐயா, சுசீலாம்மா பாடல், அப்பா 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 வேற காம்பினேஷன் அது.
என்ன ஒரு அழகு டாக்டர். ஆமா, அவ்வளோ அப்படியே எங்கேயோ இந்த வேர்ல்ட தாண்டி வேற எங்கேயோ கூட்டின்னு போற மாதிரி இருக்கு.
அதுதான் சொல்றேன், அதுதான் இந்த விஷயத்துல ஒன்று சொல்றேன்.
அவ்வளோ அழகு.
சங்கதிகள் அதெல்லாம் ஒன்று, சங்கதி இல்லாம ட்ராமடைஸ் சிங்கிங் சொல்லுவாங்க. இதை வந்து எனக்கு வந்து நான் உண்மையிலே பரத்வாஜ் சார், இசையமைப்பாளர் பரத்வாஜ் சாருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அவர் தான் இந்த டெக்னிக் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அவர் என்கிட்ட என்ன சொன்னான்னா, ஒரு திரை இசை ஒரு பாட்டை கொடுத்த பிறகு வரிகளை படிங்க, வரிகளை படித்து அது என்ன அர்த்தம் சொல்லுதுங்கிறத உள்வாங்கிங்க, அதுக்கேற்ற மாதிரி ட்ராமடைஸ் கம்யூனிகேட்டிவாக இருக்கணும் பாரு. இப்போ அது மாதிரி சும்மா எந்த மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா. அச்சா, என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. இந்த communication.
Wow, super doctor, super.
ஏன்னா நீங்க அபிநயம் பிடிக்கிறதுனால நீங்க டான்சர் உங்களுக்கு முன்னாடி பண்ண முடியாது, இருந்தாலும்
ஐயோ டாக்டர், அவ்வளோ அழகா நீங்க அபிநயம் பிடித்தீங்க. அதுவும் அந்த கண்கள்லாம் அப்படியே கண்களும் கவி பாடுது டாக்டர் உங்களுக்கு நிஜமாவே. டாக்டர், இந்த பாடலும் சிந்து பைரவி தானே? நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்ல, அத சொல்ல தெரியவில்லை.
காவடி சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. அசல் சிந்து பைரவி அது ஒரு பிரயோகம்.
எவ்வளவு அழகு.
ஆமா, அது ஒரு டிஃப்ரெண்ட் பிரயோகம். முத்துமணி மாலை பொன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, அத தாலாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. ஆச்சா, இது ஃபுல்லா வந்து சிந்து பைரவி. சரணத்துல கொலுசுதா மௌனமாகுமா தரரரி தாரரி, மேகந்தான் நிலவ மூடுமா மவுசுதான் குறையுமா. இங்கதான் சேஞ்ச். நெத்தி சுட்டி ஆடும் உச்சந்தலையில் கொஞ்சம் சாருகேசி வரும்.
ஓ
பொட்டு வச்சதாறு நான் தானே, தாயழுதாளே நீ வர, நீ அழுதாயே தாய் வர. அது ஒரு சாருகேசி, அது ஒரு தனி ஸ்டைல்.
ஓகே.
தூங்காத கண்ணொன்று ஒன்று வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவனின் ஆடலினால் ஜீவன் வந்தது.
போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே.
அது தனி, அது அப்புறம் பார்க்கலாம்.
சாருகேசி பத்தி தனியா ஒரு எபிசோடே பண்ணணும் டாக்டர்.
ஆமா, அது ஃபுல்லா பார்க்க போறோம். இது வந்து இந்த கண்டெக்ஸ்ட் வந்ததுனால சொல்றேன். நெத்தி சுட்டி ஆடும் உச்சந்தலையில் பொட்டு வச்சதாறு நான் தானே, ஆசை பேச்சுல பாதி மூச்சுல. இங்கே சிந்து பைரவி. லேசாதேகம் சூடேற முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட. அப்புறம் செண்பகமே செண்பகமே தென்போதிகை சந்தனமே தேடி வரும்
தேடி வரும்
என் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே செண்பகமே செண்பகமே.
சேர்ந்திருந்தால் ஆஹா.
அப்புறம் ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கும் பஞ்சம் இல்லை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை நூல் கொண்டு ஆடும் பொம்மை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை நூல் கொண்டு ஆடும் பொம்மை, உன் கையில் அந்த நூலா நீ சொல்லு நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா.
ஆ. உனக்கென்னமே ஆஹா.
அருமை டாக்டர், அருமை.
அதான் சொல்றேன், கட்டுக்கடங்காத ஒரு ராகம் சிந்து பைரவி. இதுல வந்து பவுண்டரி கொடுத்து இப்படித்தான் இதுக்குள்ளதான் சொல்லவே முடியாது. இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி, எங்க போனாலும் இலக்கணம் மீறினா கூட நான் இங்க இருக்கிற சிந்து பைரவி காமிச்சிடும். மற்ற ராகங்கள் இலக்கணம் மீற முடியாது. ஏன்னா இதுல வந்து நிறைய ஆர்டிஸ்ட் லைசன்ஸ் இருக்கு இந்த ராகத்துல. நான் சொன்ன மாதிரி 2 ரீ 2 கா, கா க ரி ச ரி க க ரி ச பத நீ நீ த ப ம க ம பத நீ த ம க ரி ச. இதுல பாலமுரளி சார் அவருக்கு இசை பேரறிஞர் அவார்டு கொடுத்தாங்க 2003. அப்போ நான் வந்து ராஜா அண்ணாமலை மன்றம் அவருடைய ஸ்பெஷல் கச்சேரி அங்கே போயிருந்தேன். அப்போல்லாம் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் கிடையாது. அவரோட கச்சேரியில் அன்னைக்கு கம்போஸ் பண்ணி சுத்தானந்த பாரதியோட தமிழ் உருப்படி, கிரிதர கோபாலன் என்னுயிர் கோபாலன் என்னுயிர் காதலன் கிருஷ்ணனை துதி மனமே தினமே அப்படின்னு ஒரு பாட்டு. ரொம்ப அழகா, அவர் மாதிரி பாட முடியாது, நான் ட்ரை பண்ணுறேன் ஆமாம், அதில் அந்த வித்தியாசமான பிரயோகத்துக்கு சொல்ல வரேன்.
அந்த பாடல 2 வரி.
கிரிதர கோபாலன் என் உயிர் காதலன் கிருஷ்ணனை துதி மனமே தினமே, கிரிதர கோபாலன் என் உயிர் காதலன் கிருஷ்ணனை துதி மனமே தினமே. ஓகே, பரமதயாபரன். இந்த பிரயோகம் சத்தியமா சொல்றேன், ஒன்லி ஜீனியஸ் மாத்திரம் தான் கம்போஸ். பரமதயாபரன் பக்தரக்ஷகன் கண்ணன் பாரினில் அவதரி ஓர் துணை இல்லை, கிரிதர கோபாலன் ஊருறக்கம் வேண்டேன், பாவம் உலகின் சதகை வேண்டேன், உற்றார் பெற்றோர் வேண்டேன், மற்ற நினைவும் வேண்டேன், நாணம் எல்லாம் பொறுத்து காண பொது ஜனங்கள் நாராயணனை பாடி நர்த்தனம் செய்கின்றேன். என்ன பாவம் பாரு, நாராயணனை பாடி நர்த்தனம் செய்கின்றேன். ஏன் கிரிதர கோபாலன் என் உயிர் காதலன் கிருஷ்ணனை துதி மனமே தினமே.
அருமை டாக்டர், அருமை அருமை. இந்த பாட்டு மார்கழி திங்கள் அல்லவா, அதுவும் அதே ராகம் தான்.
ஓ பியூட்டிஃபுல். நீங்கள் பாடுங்களேன், ஜாயின் பண்ணிக்கிறேன். மார்கழி திங்கள் அல்லவா,
எஸ் டாக்டர். மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. இதுவும் இதே ராகம் தான் டாக்டர்?
அது 100% சிந்து பைரவி.
ஆ
அருமையான. அப்புறம் ஹிந்தியும் இப்போ சிந்து பைரவியை விதவிதமாக கையாளலாங்கிறதுக்கு ரஹ்மான் சார் ஒரு அழகான சிந்து பைரவி.
ஆ
ஹாமோஷியா குன்குனானே லகி தன்ஹாயா முஸ்குரானே லகி, 1 2 கா 4ன்னு ஒரு படம், ஷாருக் கான் மூவி.
ஓகே. ஆ
இந்த படத்தில் நான் சாரோட ஒர்க் பண்ணேன்.
வாவ்.
மலரும் நினைவுகள். இது வந்து I think 2000 early 2000ஸ்ல இந்த படம். லதாஜியும் சோனு நிகமும் பண்ணாங்க. தில் கா ஏக் காருபா யோஹி தாரவாதவா तेरी वही की नजर कर गई अजर दुनिया सवारे जाने लगी, खामोशियां गुनगुनाने लगी, तन्हाइयां मुस्कुराने लगी.
ஆஹா,
இப்படி ஒரு பாட்டு.
அருமை டாக்டர், அருமை டாக்டர். நம்ம நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ஃபைனலா எங்களுக்காக சிந்து பைரவி ராகத்துல நம்ம ராகதேவன் ராஜா சாரோட இசையில ஒரு அழகான பாடல் பாடி நம்ம நிகழ்ச்சியை க்ளோஸ் பண்ணலாம்.
டெஃபினெட்லி எனக்கு பிடித்த பாடல். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும் பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது.
ஆஹா.
இப்ப சரணம் தான். வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும், வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும், மரகத கிள்ளை மொழி பேசும், மரகத கிள்ளை மொழி பேசும், பூவானில் பொன்மேகமும் உன் போலே நாளெல்லாம் விளையாடும். பூங்காற்று புதிரானது, புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும்.
அருமை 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 டாக்டர். சிந்து பைரவி அப்படியே தேனினும் தெவிட்டாத சிந்து பைரவி ராகம் குறித்த அழகான பாடல் அவ்வளவு சூப்பரா எங்களுக்காகவே பாடி காமிச்சீங்க டாக்டர்.
நன்றி நன்றி
மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
என்னங்க என்னப்பா அதுக்குள்ள முடிச்சிட்டீங்களே அப்படின்னு என்ன மாதிரியே உங்களுக்கு தோணுது இல்ல? என்னங்க பண்றது, நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு நாம வந்தாச்சு. அடுத்த எபிசோட்ல இன்னும் அழகான ராகங்களோட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.